Welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சீரியலை பற்றி அப்டேட்டாக ஷேர் பண்ண போகிறோம். ஸோ தம்பையிலே வாட்ச் பண்ணியிருப்பீங்க. எஸ், வரப்போகிற சீரியல் ஸ்டோரிக்கும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டைட்டிலுக்கும் எந்த வித சம்மந்தமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து சீரியல் கொண்டு வராங்க. ஸோ இது எந்த சேனல் அப்படின்னு கேட்கும்போது விஜய் டிவியில். ஸோ கம்மிங் வந்து சேனல்ஸ் எல்லாமே நியூ சீரியல்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ விஜய் டிவிலையும் கம்மிங் ஒரு நியூ சீரியல் வரப்போகுது. ஸோ அதில் ஹீரோ ஹீரோயினாக யார் அப்படின்னு கேட்கும்போது யுவன் அண்டு வினுஷா இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ண போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த சீரியலை பற்றின அப்டேட்டும் நீங்கள் நிறையவே கேட்டிருப்பீங்க. பட் சீரியலோட ரீமேக், இது ஒரு ரீமேக் ஸ்டோரி தான். ஸோ சின்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் இருக்குது, அது ரொம்பவே பாப்புலர். ஸோ அதில் வந்து மாம் அண்ட் டாட்டர் தான். ஸோ அந்த ஸ்டோரியை தான் இவங்க வந்து கம்மிங் ரீமேக்காக விஜய் டிவியில் கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி வினுஷா அம்மா கேரக்டர் பண்ணனால இந்த சீரியலுக்கு பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அம்மா பொண்ணு கேரக்டருக்கும் இப்போ வந்து அந்த சீரியல் ஷார்ட் ஃபார்மாக சின்னி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் தமிழில் நமக்கு பார்க்கும்போது சுற்றுமெலி சுடரே ஸோ சாங்கோட டைட்டில் வச்சுருக்காங்க. மேபி இந்த டைட்டிலில் மூவி கூட இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு சரியாக தெரியல. பட் இவங்க ரன் பண்ண போகிற சீரியலுக்கும் இந்த டைட்டிலுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே கொஸ்டினும் ஷேர் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இந்த டைட்டிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.